Hello friends, welcome to Amma Chef. நாம் இன்றைக்கி அம்மா செஃப்பில் பார்க்க போகிறது chicken biryani. அதுவும் நம்ம இன்றைக்கி ஆம்பூர் ஸ்டைலில் ரொம்ப சூப்பராக மசாலாலாம் வறுத்து அரைச்சி நம்ம பிரியாணி பவுடர் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் நம்ம ஆம்பூர் ஸ்டைலில் பிரியாணி செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப உதிரியாக ரொம்ப டேஸ்டியாக நம்ம இன்றைக்கி இந்த ஆம்பூர் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்றதை வீடியோவில் பார்க்கலாம். ஆம்பூர் பிரியாணி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் நம்ம பிரியாணி பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேனில் ரெண்டு பட்டை சேர்த்துக்கலாம். பட்டை சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ஆறு போல் லவங்கம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சின்னதாக வந்து ஜாதி பத்திரி ஒரே ஒரு பீஸ் சேர்த்துக்கோங்க. கூடவே அஞ்சு போல் ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் கூடவே ஒரே ஒரு நட்சத்திர சோம்பும் கூடவே ஒரு ஸ்பூன் போல் ஜீரகமும் அதே மாதிரி ஒரு ஸ்பூன் போல் மிளகும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கோங்க. தனியா சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கணும். வறுக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு வருங்க. இதில் நல்லா ஒரு வாசனை வரும். அது வரைக்கும் இதை நம்ம வறுத்துக்கணும். கருகாமல் நல்லா லைட்டாக மீடியம் ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நான் அரை கிலோ போல் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கான அளவு மட்டும்தான். இது நம்ம வந்து பவுடர் பண்ணோம்னா இது அப்படியே அரை கிலோ பிரியாணிக்கு கரெக்டாக இருக்கும். நான் அரை கிலோ வந்து பாஸ்மதி ரைஸும் அரை கிலோ சிக்கனும் எடுத்திருக்கேன். இது மீடியம் ஃப்ளேமில் வறுத்தாச்சு. நல்லா ஒரு வாசனையாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதை அப்படியே அரைக்க வேணாம், இருக்கட்டும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஆம்பூர் பிரியாணிக்கு வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணி சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் போல் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பெரிய சைஸில் வெங்காயத்தை நல்லா மெலிசாக நீள நீளமாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி லைட்டு ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நம்ம வதக்கணும். இது சேர்த்து நம்ம அந்த பொடியோடு அரைக்கும் போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணால் போதும். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலரில் போயிடும். அப்புறம் கொஞ்சம் கசக்கிற மாதிரி ஆகிடும். இந்த அளவுக்கு நல்லா வந்து உங்களுக்கு ஃப்ரை ஆனதும் இதை எடுத்து அப்படியே நம்ம அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து இதை நல்லா அரைச்சி நம்ம எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வந்திருக்கு. இது அப்படியே நம்ம ஒரு சின்ன பவுலில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இந்த எண்ணெயிலேயே நம்ம பிரியாணியும் செய்ய ஆரம்பிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அகலமான நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் வந்து அந்த ஐம்பது எம்எல் கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடாக விட்டுருங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பிரியாணி இலையை இந்த மாதிரி பிச்சு சேர்த்துக்கோங்க. கூடவே பாதி ஜாதி பத்திரி, ரெண்டு ஏலக்காய், மூணு லவங்கம், ரெண்டு பட்டை சேர்த்துக்கோங்க, போதும். ஏன்னா நம்ம மசாலாவுக்கு இதெல்லாமே சேர்த்து நல்லா வறுத்து அரைச்சாச்சு. ரொம்ப மசாலா சேர்க்க தேவையில்லை. இப்போ எண்ணெயில் லைட்டாக இதை கலந்து கொடுத்ததும் இதில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயத்தை நான் வந்து இந்த மாதிரி நல்லா மெலிசாக நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து நல்லா பொன்னிறமாக வந்து நம்ம வதக்கணும்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. நம்ம வந்து வெங்காயம் வதக்கின எண்ணெயிலே செய்கிறதுனால இது லைட்டாக நுரைச்ச மாதிரி இருக்கு பாருங்கள், இப்படி தான் இருக்கும். ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி நல்லா நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளியுமே நல்லா வதக்கிருங்க. நல்லா எண்ணெயில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. இது வதக்கும் போதே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து வதக்கிடலாம். தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையுமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்குங்க. நீங்கள் ஒரு கிலோ பிரியாணி பண்ணுறீங்கன்னா நான் சேர்த்ததில் எல்லாமே இன்னொரு மடங்கு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் அரை கிலோ பிரியாணிக்கு தான் எல்லாமே சேர்க்குறேன். இப்போ தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுதுல நல்லாமே வதங்கிருச்சு. வதங்கினதும் இப்போ இது கூட நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகாவும் ஒரு கைப்பிடி அளவு புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையுமே நல்லா வதக்குங்க. நல்லா நல்லா உங்களுக்கு அந்த எண்ணெயிலே இது நல்லா வதங்கணும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்குனீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்துடும். இப்போ நம்ம இதில் chicken சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய பெரிய பீஸாக ஒரு அரை கிலோ போல் chicken நான் வாங்கி அதை மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துருக்கேன். பெரிய பெரிய பீஸாக போட்டிங்கன்னா தான் chicken biryani நல்லாயிருக்கும். chicken எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதில் ஒரு நூறு எம்எல் போல் நல்லா ஃப்ரெஷ்ஷான கெட்டியான தயிரையும் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்துட்டு பேலன்ஸே ஊற்றியாச்சு. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இந்த மசாலாலாம் சிக்கனில் சேரும். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போவே நல்லா மணமாக இருக்கும். நம்ம வதக்கும் போதே இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த சிக்கனை ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நம்ம வேக விடணும். நமக்கு தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த சிக்கனில் உள்ள தண்ணியிலேயே இந்த மசாலாவும் சேர்ந்து நல்லா வெந்து வந்துடும். ஒரு பத்து நிமிஷம் மூடியை போட்டு மீடியம் ஃப்ளேமில் விட்டோம்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அந்த chicken உள்ள தண்ணியிலேயே பத்து நிமிஷத்துக்கு chicken நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது நல்லா எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா அந்த மசாலாலாம் நல்லா ஒட்டி பிடிச்சிருக்கு சிக்கனில். இப்போவே நல்லா ஒரு கமகமன்னு வாசனையோட ரொம்ப சூப்பராக பிரியாணிக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா நான் ரெண்டு டம்ளர் போல் பாஸ்மதி ரைஸு, அதோட அளவு பார்த்திங்கன்னா அரை கிலோ போல் பாஸ்மதி ரைஸு. ஸோ ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ நான் ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன் ரைஸு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா நம்ம வேக விடணும். சிக்கனை ஏற்கனவே பத்து நிமிஷம் நம்ம வேக விட்டாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுத்து கொதிக்க விட்டோம்னா நல்லா வெந்துடும். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து உப்பும் சேர்த்துக்கலாம். கூடவே லெமன் வந்து பெரிய லெமனில் பாதி அளவு நான் சாறு எடுத்து பிழிஞ்சு எடுத்திருக்கேன். நம்ம தயிர் சேர்த்துருக்கிறதுனால பாதி லெமனோட சாறு சேர்த்தா போதும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் இதை கொதிக்க விடுங்க. அப்போ chicken வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ லிட்டு போட்டு மூடிட்டு அப்படியே நம்ம வேக விட்டுடலாம். நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்திங்கன்னா நல்லா உங்களுக்கு தலை தலைன்னு இந்த மாதிரி கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ நம்ம ரைஸ் சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். நான் பாஸ்மதி ரைஸ் வந்து கரெக்டாக பிரியாணி செய்ய ஆரம்பிக்கும் போதே நல்லா ஒரு தண்ணி விட்டு நல்லா அலசிட்டு ஃப்ரெஷ்ஷாக தண்ணி ஊற்றி கரெக்டாக ஊற வச்சுட்டேன். கரெக்டாக ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம பாஸ்மதி ரைஸ் சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். நல்லா நீள நீளமாக நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் நீங்கள் நல்லா ஊற விட்டுருங்க ரைஸை. இப்போ நம்ம ரைஸை சேர்த்துட்டு இதை வந்து லைட்டாக மெதுவாக கலந்து கொடுத்தா போதும். ரைஸ் வந்து உடையாமல் நம்ம பார்த்துக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு இதை லைட்டாக கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு லிட்டு போட்டு மூடி உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு லிட்டு போட்டு மூடிட்டு ஹை ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் நம்ம இதை வந்து வேக விட்டோம்னா தண்ணியெல்லாம் நல்லா வந்து உறிஞ்சி உங்களுக்கு ரைஸ் நல்லா நீளமாக வரும். ஹை ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டாச்சு. இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தோம்னா பாருங்கள், கரெக்டாக ஒரு எண்பது சதவீதத்துக்கு தண்ணியெல்லாம் நல்லா வந்து இழுத்துருச்சு. நல்லா ரைஸும் வந்து ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வேக விடணும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இருக்கிற மசாலா எல்லாமே எல்லா ரைஸ்லையுமே சேரும். மெதுவாக நீங்கள் இதை ரைஸை வந்து கலந்து கொடுங்க. இந்த மாதிரி உடஞ்சிராம ரைஸ் எல்லாம் உடஞ்சிராம மெதுவாக இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு நல்லா சமப்படுத்தி விட்டுருங்க. சமப்படுத்தி விட்டுட்டு இதை வந்து நம்ம தோசைக்கல் மேலே வச்சு வேக வைக்க போகிறோம். டேரெக்டாக ஸ்டவ்வில் அப்படியே வேக வச்சோம்னா அடிப்பிடிக்கும். கரெக்டாக ஸ்டவ்வில் வந்து தோசைக்கல்லை வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் நல்லா தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா சமப்படுத்திட்டு ஒரு லிட்டு போட்டு தோசைக்கல் மேலே நம்ம வச்சிடணும். இப்போ தோசைக்கல் வந்து நான் தனியாக வந்து சூடுபடுத்தியிருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது நல்லா சமப்படுத்தியாச்சு. இப்போ நல்லா ஹீட்டாக இருக்கும்போது நம்ம பிரியாணி பாத்திரத்தை எடுத்து நம்ம வச்சுட்டு மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து இதை வேக வைக்கணும். ஹை ஃப்ளேமில் இருந்து நான் லோ ஃப்ளேமில் மாற்றிட்டேன். மாற்றிட்டு லிட்டு போட்டு மூடிட்டேன். இந்த லிட்டு கரெக்டாக இதுக்கு வந்து செட் ஆயிருச்சு. கொஞ்சம் கூட கேப் இல்லாமல். உங்களுக்கு அந்த மாதிரி எதனா கேப் இருக்க மாதிரி இருந்ததுன்னா ஒரு பிளேட் மாதிரி கூட நீங்கள் போட்டுட்டு மேலே நல்லா சுடுதண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து நீங்கள் வச்சுட்டு கூட நீங்கள் கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் நீங்கள் வேக விட்டிங்கன்னா நமக்கு அருமையான ஆம்பூர் ஸ்டைலில் சூப்பராக மசாலா அரைச்சி நம்ம போட்டு பிரியாணி ரெடி ஆகிடும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கமகமன்னு வாசனையோட சுட சுட இருக்குது. எப்போ நீங்கள் பிரியாணி பண்ணிங்கனாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் இந்த மாதிரி கலந்து கொடுங்க. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் நல்லா உதிரி உதிரியாக நீள நீளமாக நமக்கு இந்த ரைஸ் நல்லா சூப்பராக வந்திருக்கு. எளிமையான முறையில் நம்ம இன்றைக்கி ஆம்பூர் பிரியாணி நல்லா மசாலாலாம் அரைச்சி நம்ம இன்றைக்கி சூப்பராக செஞ்சுருக்கோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். AMMA CHEF சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா கீழே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம்.